நமக. முருகாசரணம். கோவிலில் உள்ள மூலவரை கண்டவுடன் ஒரு நொடி கூட வீணாக்காமல் மூலவரை வைத்த கண் அகற்றாமல் பார்த்து தரிசனம் செய்யுங்கள். இறைவனின் அழகில் உங்கள் மனதை பறிகொடுங்கள். இறைவனின் ஆடை அணிகலன்களை ரசியுங்கள். அவர் அருள்பாலிக்கும் கோலத்தை நினைத்து வியப்படையுங்கள். ஏனென்றால் நீங்கள் மூலவர் முன் செல்லும்போது சில சமயம் திடீரென அபிஷேகத்துக்காக திரை போட்டுவிடலாம், அல்லது அர்ச்சகர் மூலவரை மறைத்து விடலாம். எனவே கோவிலுக்குள் நுழைந்தவுடனே, இறைவா, உனது தரிசனத்தை சிறப்பான முறையில் எனக்கு கிடைக்க அருள் புரிவாய். நான் உன்னை தரிசிக்க முடியாவிட்டாலும் கூட நீ என்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறாய். உனது கடைக்கண் பார்வை என் மீது விழட்டும் என மனதார பிரார்த்தனை செய்து கொண்டே இறைவனை காண செல்லுங்கள். இறைவனிடம் வேண்டுவதற்கு ஒன்றும் இல்லை. நம்மை படைத்த இறைவனுக்கு நமக்கு எது தேவை என்பதும் தெரியும். எனவே இறைவனிடம் கண்மூடி வேண்டுவதை விட்டுவிட்டு கண் திறந்து பார்த்து தரிசியுங்கள். அழகில் மயங்குங்கள். அத்துடன், இறைவா, என்னை நீதான் வாழ வைத்து கொண்டிருக்கிறாய். எனக்கு எது தேவையோ அதை கொடு, எது தேவையில்லையோ அதை நீக்கிவிடு என்று மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். மேலும், இறைவா, நீ என் உள்ளத்திலும் இல்லத்திலும் நிறைந்திருந்து அருளாட்சி செய்வாய் என வேண்டி இறைவனை இல்லத்தில் எழுந்தருள செய்யுங்கள். கணேசாய நமக. முருகாசரணம். திருச்சிற்றம்பலம். நன்றி.